என்னெல்லாம் நீங்கள் உங்களை கேட்டுக்கணும், எப்படி நீங்கள் எவாலுவேட் பண்ணணும் அந்த இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராடக்டை, அதுக்கப்புறமா நீங்கள் ஒரு டிசிஷன் எடுத்து உங்களுக்கு அந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குமா அப்படிங்கிறத தேர்வு பண்ணிவிட்டு நீங்கள் அந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸை ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா பெட்டராக இருக்கும். அண்ட் நீங்கள் கேபிட்டல் லூஸ் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா நீங்கள் உங்களோட ஃபினான்ஷியல் கோல்ஸை ரீச் பண்ணவே முடியாது. And 70% of the battle is won if you don't lose your capital. Please keep that in your mind. உங்களுக்கு கிரிப்டோ பற்றி புரியலன்னா கிரிப்டோவில் போய் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடாது. ஸ்டாக்ஸை பற்றி உங்களுக்கு புரியலன்னா டைரக்ட் ஈக்விட்டிஸில் போய் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடாது. இந்த 10 விஷயமும் நீங்கள் கன்சிடர் பண்ணி நீங்கள் உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராடக்ட்டை நீங்கள் சூஸ் பண்ணிங்கன்னா உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் ஜேர்னி ரொம்ப ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும். Hi friends, happy to see you again. உங்களை யாராவது இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்க்காக அப்ரோச் பண்ணாங்கன்னா உடனே நீங்கள் கண்மூடித்தனமாக அந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்குள்ளே ஜம்ப் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கான ஒரு வீடியோ தான். ஒரு 10 பேசிக் கொஷின்ஸ் நான் வந்து உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் சப்மிட் பண்ணுறேன். என்னெல்லாம் நீங்கள் உங்களை கேட்டுக்கணும், எப்படி நீங்கள் எவாலுவேட் பண்ணணும் அந்த இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராடக்டை, அதுக்கப்புறமா நீங்கள் ஒரு டிசிஷன் எடுத்து உங்களுக்கு அந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குமா அப்படிங்கிறத தேர்வு பண்ணிவிட்டு நீங்கள் அந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸை ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா பெட்டராக இருக்கும். இப்போ நம்ம வந்து அந்த 10 கொஷின்ஸ் என்னெல்லாம் அப்படிங்கிறது நான் ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன். Please stay connected till then. And this is Mahesh from Future Wealth Investments. உங்களுக்கு பர்சனல் ஃபினான்ஸ் ஆர் இன்வெஸ்டிங் ரிலேட்டடாக ஏதாவது உங்களுக்கு கைடன்ஸ் தேவைப்பட்டாலோ இல்லை உங்களோட கரண்ட் போர்ட்ஃபோலியோ நீங்கள் ரீஸ்ட்ரக்சரிங் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா please feel free to contact us in this number. We are happy to help you out. Let me move on to the today's content. இப்போ நான் அந்த 10 கொஷின்ஸ் என்னெல்லாங்கிறது ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு நான் சொல்கிறேன். இந்த 10 கொஷினுக்கும் நீங்கள் ஆன்சர் தேடுங்க before getting into any kind of investments, so that நீங்கள் சூஸ் பண்ணுற ப்ராடக்ட் வந்து ரொம்ப ரொம்ப ஹைலி எஃபெக்டிவாக இருக்கும். அண்ட் உங்களோட ஃபினான்ஷியல் கோல்ஸை கண்டிப்பாக ரீச் பண்ணுறதுக்கு இந்த கொஷின்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து உதவியாக இருக்குங்க. இப்போ நம்ம கொஷின்ஸ் என்னலாங்கிறத பார்க்கலாம். First question, am I investing in this particular product because everyone is investing? இது நீங்கள் ஃபஸ்ட்டு கேட்கணும். எல்லாரும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறனால நான் இந்த இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராடக்ட்டை நான் வாங்குறேன்னா, ஃபியர் ஆஃப் மிஸ்ஸிங் அவுட் அப்படின்னு சொல்லுவாங்க, ஃபோமோன்னு சொல்லுவாங்க. இது என்ன தாக்குதா அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்க. நான் அந்த ஃபோமோங்கிற அந்த ஃபேக்டர்னால இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன்னா, எல்லாரும் ஸ்மால் கேப்பில் போட்டிருக்காங்கிறனால நான் போடுறேன்னா, எல்லாரும் மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் போட்டிருக்காங்க நான் போடுறேன்னா, எல்லாரும் ஒரு பர்டிகுலர் ப்ராடக்ட்டை வாங்கியிருக்கிறனால நான் வாங்குறேன்னா அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். உங்களோட கோல் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராடக்ட், உங்களோட ப்ரிஃபரன்சஸ் என்னங்கிறத பார்த்துட்டு உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராடக்ட் நீங்கள் பை பண்ணிங்கன்னா பெட்டராக இருக்கும். Please don't buy because everyone else is buying that particular product. உங்களுக்கு சூட் ஆகுமா சூட் ஆகாதா, உங்களோட நேச்சர் என்ன அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு நீங்கள் அந்த இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராடக்ட்டை நீங்கள் வாங்க. இது ஃபஸ்ட்டு பாயிண்ட். செகண்ட், நீங்கள் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராடக்ட்லேருந்து எதிர்பார்க்குற ரிட்டர்ன்ஸு ரொம்ப சுப்பீரியராக நீங்கள் எதிர்பார்க்குறீங்களா கம்பேர்ட் வித் சேஃபர் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸோட கம்பேர் பண்ணும்போது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்க. சேஃபர் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் சொன்னால் FD or any kind of fixed இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்லாம் வந்து உங்களுக்கு 6 to 7% yield வருதுன்னா, நான் இன்வெஸ்ட் பண்ணுற ப்ராடக்ட்லேருந்து எனக்கு 18%, 20%, 25%, 30% ரிட்டர்ன்ஸ் வர மாதிரியான ப்ராடக்ட்க்கு நான் ஆர்வம் ஜாஸ்தி காட்டுறேன்னா அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி நீங்கள் ஆர்வம் ஜாஸ்தி காமிச்சிங்கன்னா most likely you lose your capital itself. Forget the returns. கேபிட்டலை நீங்கள் லூஸ் பண்ணுவீங்க. அண்ட் நீங்கள் கேபிட்டல் லூஸ் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா நீங்கள் உங்களோட ஃபினான்ஷியல் கோல்ஸை ரீச் பண்ணவே முடியாது. And 70% of the battle is won if you don't lose your capital. Please keep that in your mind. So சேஃபரான risk free இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்லேருந்து ஒரு 5% 6% நீங்கள் எதிர்பார்க்கறதுங்கிறது ஒரு நியாயமான ஒரு எதிர்பார்ப்பாக இருக்கும். ரிஸ்க் ஃப்ரீ ரிட்டர்ன்ஸ் கொடுக்கக்கூடிய ப்ராடக்ட்லேருந்து நீங்கள் 15% 18% அந்த மாதிரிலாம் நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா தென் நீங்கள் ஒரு அப்நார்மல் ரிட்டர்ன்ஸ் எதிர்பார்க்குறீங்கிறது அர்த்தம். ஸோ உங்களோட கேபிட்டல் is under risk அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். தேர்டு, நீங்கள் சூஸ் பண்ணுற ப்ராடக்ட்லேருந்து எப்படி ரிட்டர்ன்ஸ் ஜென்ரேட் ஆகுது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணுங்க. பிஸ்னஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அந்த ரிட்டர்ன்ஸ் ஜென்ரேட் ஆகுதா, இல்லை ரியல் எஸ்டேட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அந்த ரிட்டர்ன்ஸ் ஜென்ரேட் ஆகுதா, கோல்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அந்த ரிட்டர்ன்ஸ் ஜென்ரேட் ஆகுதா, அதோட பேஸ் என்ன, ஒரு ப்ராடக்ட்டு ஒரு பர்டிகுலர் ரிட்டர்ன்ஸை ஃபெச் பண்ணுதுன்னா என்ன மாதிரியான ப்ராசஸ் அங்கே ஃபாலோ பண்ணுறாங்க, அந்த ப்ராசஸ் வந்து எந்த அளவுக்கு ரிட்டர்ன்ஸை ஃபெச் பண்ணும் அப்படிங்கிற அந்த ஐடியா உங்களுக்கு இருக்கணும். ஒரு கோல்டாக இருந்தால் நீங்கள் 8 to 9% returns எதிர்பார்க்கலாம். ஒரு ஃபிக்ஸ்டு இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ், இப்போ இன்சூரன்ஸ் பாலிசிலாம் பார்த்தீங்கன்னா, ட்ரெடிஷ்னல் பாலிசிலாம் பார்த்தீங்கன்னா it not get invest into equity market. So உங்களுக்கு அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 4.5லேருந்து 5% நீங்கள் ரிட்டர்ன்ஸ் எதிர்பார்க்கலாம். Suppose if somebody is promising 8%, 10% in traditional policy, then you should not believe that. ஏன்னா அதில் வரதுக்கான வாய்ப்புகளே இல்லை. ஏன்னா ஜிசெக்கோட average rate is around 6, 6.25% அப்படிங்கிறப்போ நீங்கள் அந்த ப்ராடக்ட் எப்படி ஒர்க் ஆகுதுங்கிறத உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் தான் உங்களோட எக்ஸ்பெக்டேஷன் அந்த இதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வைக்க முடியும். இல்லாட்டி definitely people will try to cheat you. Fourth, ஒரு ப்ராடக்ட் வாங்குறதுக்கு முன்னாடி அதோட டவுன் சைடு என்னவா இருக்கும் அப்படிங்கிறது நீங்கள் புரிஞ்சுக்கணுங்க. மார்க்கெட் சப்போஸ் விழுந்ததுன்னா 15%, 20%, 25% வரைக்கும் மார்க்கெட் விழலாம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். அதே மாதிரி நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற ப்ராடக்டோட டவுன் சைடு என்ன, ஃப்ளிப் சைடு என்னங்கிறது நீங்கள் பார்த்துக்கணும். ஒரு இன்சூரன்ஸ் ப்ராடக்ட் வந்து நீங்கள் 15 வருஷம் 20 வருஷம் நீங்கள் கமிட் ஆகிறீங்கன்னா மூணாவது வருஷம் நாலாவது வருஷத்துக்கு மேலே என்னால் கட்ட முடியலன்னா what will happen to my capital அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி ஒரு ஒரு ப்ராடக்டோட டவுன் சைடு என்னங்கிறது நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்கன்னா உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்மார்ட்டாக இருக்கும். Fifth, does it fit in my existing portfolio? இதை நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி ஒரு மிட் கேப் இருக்குது, இல்லை ஆல்ரெடி ஒரு ஸ்மால் கேப் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு என்எஃப்ஓ வருது அப்படிங்கிறதுக்கு ஒரு மிட் கேப்போ ஸ்மால் கேப்போ please don't add in your portfolio. இதனால ஓவர்லாப்பிங் ஆஃப் ஸ்டாக்ஸாக நடக்கும், டைவர்சிஃபிகேஷன் நடக்காது, ரிட்டர்ன்ஸ் அடி வாங்குறதுக்கான சான்சஸும் ரொம்ப ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குங்க. அதனால ஒரு ப்ராடக்டை நான் என்னோட போர்ட்ஃபோலியோக்குள்ளே ஆர் ஒரு ஃபண்டை நான் ஒரு என்னோட போர்ட்ஃபோலியோக்குள்ளே ஆட் பண்ண போகிறேன் அப்படின்னா இது எனக்கு எந்த அளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்கன்னா பெட்டராக இருக்கும். Sixth, very very important point, what are the cost involved in that particular product? ஒரு இன்சூரன்ஸ் ப்ராடக்டாக இருந்தால், ஒரு யூலிப் ப்ராடக்டாக இருந்தால் ஒரு 2.5லேருந்து 3, 3.5% வரைக்கும் சார்ஜஸ் வரும். ஒரு ட்ரெடிஷ்னல் ப்ராடக்டாக இருந்ததுன்னா அதே மாதிரி சார்ஜஸ் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். ஒரு மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இருந்ததுன்னா ஒரு 1லேருந்து 1.2, 1.3% வரைக்கும் சார்ஜஸ் வரும். இந்த மாதிரி ஒரு ஒரு ப்ராடக்ட்டுக்கும் என்ன காஸ்ட் இன்வால்வ் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா Cost is directly related to your returns. சரி, நான் அந்த காஸ்ட் நான் பேர் பண்ணுறது ரெடியாக இருக்கேன். எனக்கு over a period of longer பீரியடில் எனக்கு அது ரிட்டர்ன்ஸாக எனக்கு வந்து அதை டிரான்ஸ்லேட் ஆகுதா, பெரிய லெவலில் எனக்கு ரிட்டர்ன்ஸ் டிரான்ஸ்லேட் ஆகுதுன்னா nothing wrong in bearing that cost. So அந்த காஸ்ட் என்ன அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் ஒரு ப்ராடக்ட்டை பை பண்ணிங்கன்னா பெட்டராக இருக்கும். Seventh point, why should I lock my money? இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பாயிண்ட். நீங்கள் வந்து ஒரு 20 இயர்ஸ் ஒரு இன்சூரன்ஸ் ப்ராடக்ட்டில் போய் நீங்கள் லாக் பண்ணுறீங்கன்னா எனக்கு அந்த லாக்இன் ஃபீச்சர்னால எனக்கு ஒரு சப்ஸ்டான்ஷியல் ரிட்டர்ன்ஸ் எனக்கு வருது அப்படின்னா then it's fine. நீங்கள் வருஷத்துக்கு ஒரு ஒரு லட்ச ரூபா போடுறீங்க, 20 வருஷம் கழிச்சு நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண 20 லட்சத்துக்கு 40 லட்சம் தான் எனக்கு வருதுன்னா then that is not a great product. ELSSல நீங்கள் சேவ் பண்ணுறீங்க அப்படின்னா ஈக்விட்டி லிங்க்டு சேவிங் ஸ்கீமில் நீங்கள் சேவ் பண்ணும்போது 3 இயர்ஸ் உங்களுக்கு லாக்இன் ஆகும். எனக்கு லாக்இன் ஆகிறதுனால எனக்கு வந்து டேக்ஸ் பெனிஃபிட் கிடைக்குது, ப்ளஸ் எனக்கு ரிட்டர்ன்ஸும் ஒரு 12 to 15% returns கிடைக்குது அப்படின்னா nothing wrong in locking those products. அதே மாதிரி பிபிஎஃப்ல எனக்கு ஒரு 15% எனக்கு வந்து நான் லாக் ஆகுது அப்படின்னா எனக்கு க்ளோஸ் அபவுட் எனக்கு ஒரு 8% ரிட்டர்ன்ஸ் வருது அண்ட் டேக்ஸ் ஃப்ரீயாக வருதுன்னா நான் எனக்கு வந்து ஓகே அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு தோணுச்சா probably can try that PPF option. So இந்த மாதிரி லாக் ஆகிற போது எனக்கு அதனால எனக்கு ஒரு பெரிய இம்பாக்ட் என்னோட ரிட்டர்ன்ஸாவோ இல்லை ஒரு பர்டிகுலர் ப்ராடக்ட் எனக்கு பெரிய ஃபீச்சர் கிடைக்குதுன்னா nothing locking the money in those instruments. இல்லாட்டி முடிஞ்ச வரைக்கும் ஓப்பன் ஹெண்டட் ஸ்கீம்ஸில் போகிறது பெட்டர். ஏன்னா எந்த டைமில் எப்படி நம்மளுக்கு எமர்ஜென்சி வருங்கிறது தெரியாது. ஸோ அதனால நீங்கள் லாக் பண்ணுறதுக்கு முன்னாடி எனக்கு இதனால என்ன பெரிய பெனிஃபிட் எனக்கு கிடைக்க போதா, இப்போ ஒரு பெரிய இம்பாக்ட் கிரியேட் பண்ணுமா என்னோட போர்ட்ஃபோலியோன்னு பார்த்துட்டு நீங்கள் வந்து லாக்இன் ஓரியன்ட் ஃபண்ட்ஸ்குள்ள நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் பெட்டராக இருக்கும். எயித்து, மார்க்கெட்டில் இதை விட எனக்கு சிம்பிளான ஆல்டர்னேட்டிவ்ஸ் ஏதாவது இருக்கா அப்படிங்கிறத தெரிஞ்சு நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் நீங்கள் பண்ணும்போதும் காம்ப்ளெக்ஸாக இருக்கவே கூடாதுங்க. ரொம்ப ரொம்ப டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கணும், ஈஸி டு அண்டர்ஸ்டாண்டாக இருக்கணும். உங்களுக்கு கிரிப்டோ பற்றி புரியலன்னா கிரிப்டோவில் போய் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடாது. ஸ்டாக்ஸை பற்றி உங்களுக்கு புரியலன்னா டைரக்ட் ஈக்விட்டிஸில் போய் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடாது. யாராவது ஒருத்தவங்க உங்களுக்கு ஒரு ட்ரேடிங் பண்ணி தந்து நான் ரிட்டர்ன்ஸ் எடுத்து கொடுக்குறேன் அப்படின்னா please don't believe them blindly. ஏன்னா உங்களுக்கு அந்த நேச்சர் ஆஃப் பிஸ்னஸ் பற்றி உங்களுக்கு தெரியாதப்போ நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்கன்னா you will get stuck. So அதனால் உங்களுக்கு அதே மாதிரி இன்னொரு எக்ஸாம்பிள்ஸ்னால் பிஎம்எஸ் பற்றி உங்களுக்கு தெரியல, ஒரு ஆல்டர்னேட்டிவ் இன்வெஸ்ட்மெண்ட் ஃபண்ட்ஸ் பற்றி உங்களுக்கு தெரியல, ரொம்ப காம்ப்ளெக்ஸான ஸ்ட்ரக்சர்டான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் போய் நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி எனக்கு அதோட காம்ப்ளெக்சிட்டி எனக்கு புரியல அப்படிங்கிறப்போ please try to avoid those kind of investments. முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் ரொம்ப சிம்பிளான ப்ராடக்ட்டில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது பெட்டராக இருக்கும். ரொம்ப காம்ப்ளெக்ஸான ப்ராடக்ட்டில் போனீங்கன்னா அந்த விற்கிற பர்சனோ இல்லை அட்வைசரோ சொல்கிற விஷயம் உங்களுக்கு புரியவே புரியாது, அவங்க சொல்கிற டெர்மினாலஜி புரியாது. அதனால you will get carried away easily through those kind of products. நாளைக்கு ஒரு விஷயமே உங்களுக்கு புரியாத ஒரு ப்ராடக்ட்ல போய் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது definitely you'll get stuck. Ninth, ரொம்ப ரொம்ப important point, is it regulated by government bodies? IRDA ரெகுலேட்டடாக இருக்கா, AMFI regulated, SEBI regulated, PFRDA ரெகுலேட்டடா? இந்த மாதிரி கவர்மெண்ட் பாடிஸ் எது ரெகுலேட் பண்ணுதுங்கிறது தெரியாமல் எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராடக்ட்லையும் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. ஏன்னா நாளைக்கு சம்திங் கோஸ் ராங்னா கவர்மெண்ட்டோட சப்போர்ட் கண்டிப்பாக உங்களுக்கு வேணும். அன்ரெகுலேட்டடான இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் நீங்கள் போகும்போது டெஃபினட்டாக nobody will be there with you to support you. இதை மைண்டில் வச்சு நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். 10th very very important point, how much monitoring do I need to do and how frequently I need to do. இது நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். நீங்கள் ஒரு ஈக்விட்டியில் நீங்கள் டைரக்ட் ஈக்விட்டிஸ் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு 12லேருந்து 13% தான் ரிட்டர்ன்ஸ் நீங்கள் எடுக்க முடியுது அப்படின்னா நீங்கள் அதுக்கு மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லேயே போட்டு போயிடலாம். ஏன்னா it will take lot of time. நீங்கள் ஒரு ரிசர்ச் பண்ணி, ஒரு கம்பெனி பற்றி ரிசர்ச் பண்ணி, கம்பெனியோட ஃபண்டமெண்டல்ஸ், டெக்னிக்கல்ஸ் இதெல்லாம் நீங்கள் ரிசர்ச் பண்ணி நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஒரு 12, 13 or 14% returns எடுக்க முடியும் அப்படின்னா அதுக்கு பதிலாக you give your money to a fund house or a fund manager or professional who is managing on your behalf and easily he'll be able to take it out 13 to 15% returns. நீங்கள் காலையில் 9லேருந்து 3 மணி 3:30 மணிக்கும் சிஸ்டம் முன்னாடி உட்காந்து ரொம்ப கஷ்டப்பட்டு ஸ்ட்ரெயின் எடுத்துட்டு நீங்கள் ஒரு 12 or 15% returns எடுக்கிற இடத்துல ஈஸியாக அவங்க எடுத்து கொடுத்துட்டு போயிடுவாங்க. மென்டலி நீங்கள் ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக ஆக மாட்டீங்க. அண்ட் அதே மாதிரி உங்களோட டைமும் ரொம்ப வந்து அது கன்சியூமும் பண்ணாதுங்க. ஸோ அதனால் நீங்கள் உங்களோட டைமை எனக்கு எவ்வளோ தூரம் வந்து அது கன்சியூம் பண்ணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு, எவ்வளோ ஃப்ரீக்வெண்ட்டாக நான் வந்து அதை நான் ரிவ்யூ பண்ணும், இதெல்லாம் தெரிஞ்சுட்டு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராடக்ட்ல இறங்கினா பெட்டராக இருக்கும். இந்த 10 விஷயமும் நீங்கள் கன்சிடர் பண்ணி நீங்கள் உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராடக்ட்டை நீங்கள் சூஸ் பண்ணிங்கன்னா உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் ஜேர்னி ரொம்ப ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும். அண்ட் இது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக ஒரு அட்வைஸோட ஹெல்ப் எடுத்துட்டு நீங்கள் ட்ராவல் பண்ண ஆரம்பிங்க. அண்ட் ஹேசல் ஃப்ரீயாக உங்களோட ஃபினான்ஷியல் ஜேர்னி வந்து இருக்கும். அதே மாதிரி உங்களோட ஃபினான்ஷியல் கோல்ஸை நீங்கள் ஈஸியாக போய் ரீச் பண்ணுவீங்க. And with that note, this is Mahesh from Future Wealth Investment signing off. We will catch up in another interesting video soon. Thank you so much. வாழ்க வளமுடன் and keep prospering.